ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளி கல்வித்துறையிலிருந்து வெளியான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பத்தாயிரம் ஊக்கத்தொகை கொடுக்க போகிறாங்க. இது விஷயமா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை வந்து முக்கியமாக ஒரு அப்டேட் ஷேர் பண்ணியிருக்காரு. பள்ளி கல்வித்துறை சார்பில் இன்னைக்கு சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா வந்து நடத்துனாங்க. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் பங்கேற்றிருக்காங்க. இதில் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன பேசியிருக்காருன்னா, பப்ளிக் எக்ஸாமில் தமிழில் நூறு மதிப்பெண் பெறக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும்ட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து தமிழ் மொழி மேம்பாட்டுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ் பாடப்பிரிவில் ஆர்வம் அதிகரிக்கவும் உதவும் வகையில் செயல்படுத்த போகிறாங்க. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் இடையே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த அறிவிப்பினால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த பத்தாயிரம் ஊக்கத்தொகை பெறுவதற்காக தமிழ் நல்லா ஆர்வம் காட்டி நூறு மதிப்பெண் பெறுவதற்காக ஆர்வம் காட்டி தமிழ் நல்லா கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தமிழ் நல்லா பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தமிழ் மொழியும் நல்லா மேம்படும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம் வந்து இந்த உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சி திட்டம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து நைன்த்துலேருந்து டுவெல்த்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த உயர்கல்வி வழிகாட்டி திட்டம் வந்து செயல்படுத்தி வராங்க. இப்போ இது விஷயமா பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சியில் சிறப்பு கவனம் செலுத்தக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுடைய எல்லா தகவலும் அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ளே பதிவு செய்ய வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறையை உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உயர்கல்வி திட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் நைன்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, நைன்த்துலேருந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த திட்டம் செயல்படுத்தி வராங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே தலா ஒரு உயர்கல்வி வழிகாட்டு டீச்சர் வந்து நியமிக்கப்பட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உயர்கல்வி தொடர்பான விவரங்கள்லாம் பயிற்சியாக கொடுக்குறாங்க. அந்த முகாம்களில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான வழிகாட்டுதல் வழங்கி உயர்கல்வி சேர்க்கையை உறுதி செய்யணும். இப்போ இந்த திட்டத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் சார்ந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் எம்இஎஸ் வெப்சைட்டில் அக்டோபர் இருபதாம் தேதிக்குள்ளே பதிவு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.